விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
விமானத்துல முதல் தடவையா போற நேரம் நிறைய அனுபவங்கள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும்.
நடுங்கும், முதல்ல நடுங்கும்.
ஓ, ஃபர்ஸ்ட் டைமா போறாங்களுக்கு அட்டே இப்படித்தான் போறதா, இப்படித்தான் ஏறி உள்ளால போறதா, இதுதான் இருக்கு என்ன சீட் பெல்ட்டை தேடுவோம்.
ஆ ஆ நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது படியிலெல்லாம் தொட்டு கும்பிட்டு.
அப்படியா?
நீங்கள் ரெண்டு
நானும் அப்படி இல்லை, சும்மா
சும்மா தாறுமாறா டக்கு டக்கு டக்குன்னு ஏறிட்டீங்க.
இல்லை, சின்ன பிள்ளையில போனேன் தானே.
ஆஹா.
ஒருக்கா இந்தியாவுக்கு போனோம் 98ஆம் ஆண்டுல.
ஆ
அப்போ அந்த டைம்ல போனது. அப்போ
நான் இந்தியாவுக்கு முதல் முறை போய் என்ன தெரியுமா செய்தேன்? விமானத்திலிருந்து இறங்கும் போது இறங்கி மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு போனான்.
ஓ
எத்தனை தலை சிறந்த பெரியவர்களை பெற்றெடுத்த மண், என்ன எத்தனை மாமேதைகளை பெற்றெடுத்த மண், எத்தனை ஆன்மீக தலைவர்களை பெற்றெடுத்த மண்.
அப்படியா? அதுதானே.
அந்த அந்த ஞாபகங்கள் எனக்கு வந்தது. மண்ணை தொட்டு கும்பிட்டு, அதை நெத்தியில் எடுத்தெல்லாம் பூசிக்கொண்டு, நெத்தியில எல்லாம் எடுத்து பூசிக்கொண்டு,
உடனே மண்ணை தொட்டு பொட்டு வச்சு அந்த பாட்டும் பாடிட்டு இருந்தா
அந்த பாட்டு பாடையில, ஆனா மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு அதை எடுத்து பொட்டு வச்சு.
பொட்டு வச்சு போறது. அப்ப நாங்க ஏன் இதை பற்றி சொல்றோம்னு சொன்னா, சீன விமானத்துல ஏறி முதல் தடவையாக ஒரு பெண் பயணத்தை மேற்கொண்டிருந்த நேரம் அப்படியே கழிவறையிட கதவண்டு நினைச்சு அவசரத்திற்கு அந்த எமர்ஜென்சி கதவு இருக்கும் தானே, அதை திறந்து விட்டாங்களாம்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதோட பரபரப்பா எல்லாரும் பரபரப்பாகி பெரிய பிரச்சனையாகி, ஓ கடந்த வாரம் தான் இவ சீன விமானம் ஒன்றுல போறதுக்கு இருந்த நேரத்துல இப்படி ஒரு சம்பவத்துக்கு முகம் கொடுத்திருக்கிறாங்க மற்ற ஆட்களெல்லாம்.
C C C C C. ம் என்னடாப்பா இது? ம்.
உடனே அவங்களுக்கு அவைக்கு ஃபைன் அடிச்சிருக்கிறாங்க அபராதம்.
ஓ, இனி காற்றும் உள்ள வேகமா வர பாக்கம்.
ஓ அடிச்சு இப்ப இனி இவங்களை இனி வேற விமானத்துல எங்கேயும் போகாத மாதிரி தடை விதிக்க போறாங்க.
ம். ஆ
போச்சா? அந்த ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று படிக்க கிடைச்சது.
அதுதானே பாருங்க, அவசரம் சரி, அவசரத்துக்கு தான் போறாங்க, அதுக்காக எமர்ஜென்சி அவசர கதவையா திறக்கிறது.
அதுதானே.
ஆ
இல்ல சில பேர் நானும் பாக்குறது விமானத்துல போற நேரம் எல்லாம் கதவை திறக்கிறது சரியான கஷ்டப்பட்டு நிப்பாங்க.
ஆ இல்ல, நான் நினைக்கிறேன் எப்படி தெரியுமா நடந்திருக்கும். இவர் நிறைய பஸ்ஸில் போய் பழக்கப்பட்ட ஒருவர். சரி, பஸ்ஸில் போய் பழக்கப்பட்டதால வெளியில இப்போ நாங்கள் கழிவறைக்கு போக போகிறோம், மலசல கூடத்துக்கு போக போகிறோம்டா, நீ பஸ்ஸில் இறங்கி தானே போகணும் வெளியில.
ஓ அந்த மாதிரி
அண்ணன் நிப்பாட்டு வேற சாப்பாட்டு கடையில், பஸ் அண்ணன் சாப்பாடு கடையில் நிப்பாட்டு, நாங்கள் என்ன செய்வோம், பஸ்ல இருந்து இறங்கி போய் என்ன அப்படித்தானே.
அதானே அந்த டைம்ல.
இப்போ அதைத்தான் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு கதவை திறந்திருப்பாங்க.
அப்படித்தான் அப்படித்தான் ஒருவேளை இருக்கலாம் என்ன. சரி, அதே மாதிரி இப்ப ஜோ பைடனுக்கு அழுத்தங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கானவா, அவங்கட கட்சிக்குள்ளேயே அழுத்தங்கள் நிறைய வருகுதான்.
ம். ஓ, என்னதான். ஓ, இது இந்த வாரம் மட்டுமல்ல, கடந்த வாரத்துக்கு முதல் வாரத்திலிருந்தே அழுத்தங்கள் அதிகமாயிட்டுது.
ஓ
ஆனாலும் அவர் முன்வைத்த கால பின்னால வைக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கார்.
நீங்க விலகுங்க விலகுங்க. மனுஷன் அப்படி இருக்குது.
ஓ
ஆனா அவருடைய கட்சி சார்ந்த நிறைய பேரும் நீங்க வந்து பின்வாங்கத்தான் வேண்டும். ஜோ பைடன் இப்ப இவருக்கு டொனால்ட் ட்ரம்புக்கு ஏற்ற ஆள் நீங்க இல்ல, அவர் வந்து சும்மா ஆளிலே
ம். அதான் இப்ப இவர் இறங்குறதால டொனால்ட் ட்ரம்புக்கு போட்டியே இல்லாத நிலைமை.
அந்த மாதிரி.
ம்.
எனவே தொடர்ச்சியாக அழுத்தங்கள் நடந்து கொண்டே இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போ ஒருவர் ஒன்றை கடத்தி மாட்டுப்பட்டிருக்கார்.
என்னதை கடத்திருக்கு?
அவர் சில பைகளை வடிவா அப்படி சீல் செய்து அந்த மாதிரி எல்லாம் பேக் பண்ணி அழகா உள்ளுக்குள்ள உடுப்புக்குள்ள ட்ரெஸ்ஸுக்குள்ள வச்சு அந்த மாதிரி மறைத்து கொண்டு போயிருக்கிறார்.
ம் ம் ம்.
போகும்போது ஏர்போர்ட்ல செக் பண்ணியிருக்கிறாங்க. செக் பண்ணும்போது சிக்கப்பட்டிருக்கிறார். எல்லா பையையும் எடுத்து திறந்து பார்த்தால் அதுக்குள்ள விதவிதமான கலர் கலர் ஒவ்வொரு வர்ணங்களில் பாம்புகள் இருந்திருக்கு. ஒவ்வொரு அளவுகளில் பாம்புகள் எல்லாமே 104 பாம்புகள்.
நான் நீங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சரி போதை விவசாய பொருட்களை தான் கடத்திருக்காரு இது முடிவில் சொல்லி பார்த்தா கொஞ்சம் விசித்திரமான செய்தி.
104 பாம்புகள்.
பாம்புகள், அடேங்கப்பா.
ஓ, அதுவும் பாருங்களேன், 104 பாம்புகளை கடத்தி இருக்கிறார். எங்க நடந்த வேண்டாம், ஹாங்காங்ல நடந்த விஷயம் இது.
ம்.
அங்க இந்த மாதிரியான விஷயங்களை கடத்துவார்கள், பல்வேறு தேவைகளுக்காக பயன்படுத்துவார்கள்.
ஓ, என்ன சாப்பாடு கொண்டு போயிருக்காரு, உணவு பாருங்களேன்.
அதான்.
சரி, இலங்கையில அதிக பெறுமதி கொண்ட சுமார் 700 சொகுசு வாகனங்கள் இன்னும் கொழும்பு துறைமுகத்துல கிடக்குதாம், சிக்கியுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன வெளியே எடுக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் நீ கிளியர் பண்ணணும். எல்லாம் கிளியர் பண்ணி எடுக்கிறதுக்கு நீ அவ்வளவு செலுத்த வேணும் இவ்வளவு செலுத்த வேணும்னு சொல்லப்படுதாம். அப்ப அவ்வளவு இவ்வளவெல்லாம் செலுத்த முடியாதுன்றதான் பிரச்சனை.
ம்.
அவ்வளவு செலுத்தி எடுத்தா அப்புறம் எவ்வளவுக்கு விற்பனை செய்யறது?
அதானே. இந்த வாகனங்களுக்கு குறிப்பாக இந்த வரி விதித்து விலக்கு அளிக்க முடியாவிட்டாலும் ஏலம் விடுமாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏலத்தில் சரி எடுப்பாங்க தானே?
ஓ, அது அப்படியாவது கிளியர் பண்ணி வெளியில அனுப்புங்க, சும்மா வச்சிருக்கிறீங்க.
ஆகஸ்ட் மாதத்துல முடிவொன்று எடுப்பாங்களா?
ஓ, அதான் அதான்.
தொடர்ந்து வரிய அந்த இறக்குமதி தடையை நீக்கிறதா இல்லையான்ற ஒரு வாத பிரதிவாதங்கள் எல்லாம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு போல இருக்கு.
ம் ம் என்னடா, வாகன இறக்குமதி என்று சொல்லும் போது டாலர்கள் வெளியில போக ஆரம்பிக்கும். அப்படி டாலர்கள் வெளியில போக ஆரம்பிக்கும் போது அதை சரியா சமாளிக்க முடியுமான்றதான் கேள்வி.
ம்
இலங்கையுடைய மத்திய வங்கி சொல்லியிருந்தது, வாகனங்களை இறக்குமதி செய்யறது சம்பந்தமான முடிவை அரசாங்கம் எடுக்கமாக இருந்தால் இந்த டாலர் சம்பந்தமான விடயத்தில் சரியா செயற்படுறதுக்கும் தங்களால் முடியும் என்றும் சொல்லப்பட்டது.
ம்
அதாவது கையிருப்பில் டாலரை எப்படி வைத்திருப்பது, அதனால் பாதிப்பு வராமல் எப்படி தடுப்பது உள்ளிட்ட திட்டங்கள் தங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லியிருந்தார்கள்.
ம்.
ஆகவே அரசாங்கம் முடிவெடுக்க வேண்டும் இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யறது சம்பந்தமா.
ஆனா இன்னும் இழுபறியில தான் இருக்குது. என்ன நல்ல செய்தியா இருந்தா எல்லாருக்கும் சந்தோஷம்.
இன்னும் முடிவு ஒன்று எடுக்கல.